ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி இந்த வாடாமல்லி பூ நம்ம டெரஸில் இருந்ததை பார்த்துருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் சீட்ஸ்லாம் இருக்குது. அதை கலெக்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். பூத்து முடிச்சிருச்சுன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம அந்த சீடை எடுத்து நம்ம லேட்டராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் விதைக்கு. கொஞ்சம் செடியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூச்சடிச்சிருக்கு. இந்த ஸ்டெம்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக, இந்த இலைப்பேன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தெரியுதான்னு தெரில. வேர்லலாம் பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் நம்ம சாம்பல் வச்சு இந்த டூத் ப்ரஷ் இருக்குது இல்லையா வேஸ்ட்டு, அதை வச்சு கொஞ்சம் தடவி விடுவோம். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு, ரெக்கவர் ஆக முடியுதான்னு. கொஞ்ச நாளாக மாடை இப்போ லேட்டாக பார்க்கும்போது தான் நம்மளுக்கு இது தெரியுது. இல்லைன்னா செடி ஃபுல்லாக இது வந்து பரவிடும். கொஞ்சம் காஞ்சும் இருக்குது செடி, அந்த கிளைகளெல்லாம் எடுத்துடலாம். இப்போதைக்கு கொஞ்சம் சீட்ஸ் இருக்குது, கலெக்ட் பண்ணி நம்ம வச்சுட்டு நம்ம யாருக்காவதுனா ஷேரும் பண்ணலாம். நம்மளுக்கே கூட திருப்பி யூஸ் பண்ண. இவ்வளோ சீட்ஸ் இருக்குது கலெக்ட் பண்ணதில். கொஞ்சம் நல்லா காயணும். இதுக்கு சென்னையில் வேறு கொஞ்சம் மழை, அதனால் கொஞ்சம் சீட்லாம் ஈரமாக இருக்குது.
Okay friends, thanks for வாட்சிங். Happy gardening.